வேற யாருக்கா கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல.
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். கிட்டத்தட்ட நம்ம 10 வாரத்துக்கு மேல நம்ம Shirdi யிலே இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது 10வது வாரமோ 11வது வாரமோ நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சாவடி ஊர்வலம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல்லக்கில் Baba வந்து ஊர்வலம் வந்து பல்லக்கில் சாவடிக்கு போகிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு Sai வந்து கொடுத்துருக்காரு. நமக்கும் நம்ம சேனல் பார்க்குற நம்ம Sai சொந்தங்களுக்கும். அதற்காக முதல்ல நம்ம Sai க்கு, நம்மளோட சத்குருவுக்கு நன்றி சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம இந்த ஊர்வலத்தில் கலந்துக்குவோம். Sai பல்லக்கில் போகிற இதை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணிக்குவோம். பக்தர்களோட பக்தர்களாக நீங்களும் ஆத்மாதான் இணைஞ்சுக்கோங்க. நீங்களும் Shirdi யில் வந்து ஆத்மார்த்தமாக இணைந்து இந்த ஊர்வலத்தில் கலந்துக்கோங்க. Sai டிவோட்டிஸுக்கெல்லாம் இந்த லைவை அனுப்பி வைங்க, அவங்களும் கலந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச Sai யோட பக்தர்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. லைவ் முடியறதுக்குள்ள அவங்களும் கலந்துக்குவாங்க.
இந்த லைவ் சரியா இன்னும் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் போகும். Sai வந்து இப்போ துவாரகாமாய்க்கு வந்து வருவார். வந்துட்டு துவாரகாமாயில அங்கே வச்சு கொஞ்சம் பஜன் கீர்த்தனை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பல்லக்கில் வந்து Sai யை வந்து சாவடிக்கு வந்து கொண்டு தூக்கிட்டு போவாங்க பல்லக்கில். அப்படி Sai வந்து பல்லக்கில் போகிற வரைக்கும் நம்ம வந்து பார்ப்போம். பல்லக்கு தரிசனம் முடிகிறதுக்கு சரியாக இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஆகும். அதனால அது வரைக்கும் அவங்க தெரிஞ்சவங்க யாராவது Sai பக்தர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அனுப்பி வைங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வாரமும் இதே மாதிரி சரியா இரவு 9:15க்கு, வியாழக்கிழமை 9:15க்கு நம்ம சாவடி ஊர்வலத்தில் கலந்துக்கோங்க. சாதாரணமான ஒரு வீடியோ பதிவாக பார்க்காம நீங்களும் ஆத்மார்த்தமாக இப்போ பாருங்க, மக்கள் எல்லாரும் எந்த ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல், பணக்காரங்க ஏழை அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் 7 மணிலேருந்து உட்காந்துருக்காங்க. மணி 9:30 மணி ஆக போகுது. கிட்டத்தட்ட 2.25 மணி நேரமாக உட்காந்துருக்காங்க Sai யை பார்ப்பதற்காக, அந்த பல்லக்கு ஊர்வலம் நடக்கிறத பார்ப்பதற்காக இவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்க. இவங்களோட நீங்களும் கலந்துக்கோங்க ஆத்மார்த்தமாக. நீங்களும் Shirdi யில் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. Sai அந்த உணர்வு கொடுப்பாரு. அம்மா லைவ் தரமா அம்மா, லைவ் கோயிங்மா. 100 people வாட்சிங், ப்ளீஸ் கோ.
Sai துவாரகாமாய்க்குள்ள போறாரு பாருங்க, கொடை பிடிச்சிருக்காங்க பாருங்க, பல்லக்குக்கு வந்து கொடை பிடிச்சிருக்காங்க பாருங்க.
अलंकापुरी पुण्यभूमी पवित्र, तिथे नांदलो ज्ञानराजा सुपात्र.
இப்ப துவாரகாமாயில இருக்காங்க, Sai இருக்காங்க. அங்க பஜன் கீர்த்தனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருந்து பல்லக்குல வந்து சாவடிக்கு போவாரு. சாவடிக்கு போகும்போது பல்லக்கு நல்லா தெரியும். அப்ப நம்ம பல்லக்கு தரிசனம் பார்க்கலாம். அது வரைக்கும் பொறுமையா இந்த பஜனையில ஆத்மார்த்தமா நீங்களும் இந்த கீர்த்தனையில கலந்துக்கோங்க. சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்படியே இந்த கீர்த்தனையை நீங்களும் கேட்டுட்டு இருங்க, கலந்துக்கோங்க. மக்களோட மக்களாக, பக்தர்களோட பக்தர்களாக Shirdi யில நீங்களும் இந்த பல்லக்கு ஊர்வலத்துல இருக்கீங்க. இப்ப அந்த உணர்வோட பாருங்க.
जय जय राम कृष्ण हरी, जय जय राम कृष्ण हरी, जय जय राम कृष्ण हरी, जय जय राम कृष्ण जय जय राम कृष्ण हरी, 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 जय जय राम.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே, ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
रूप पाहता लोचनी, हा रूप पाहता लोचनी, सुख झाले हो साजनी, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा. सुख झाले हो साजनी, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव
சிஸ்டர் எந்தெந்த ஊர்ல இருந்து கலந்துருக்கீங்க? உங்களோட ஊர் பேர்லாம் சொல்லுங்க. உங்களோட பேர் கூட சொல்லுங்க, நான் அப்படியே படிக்கிறேன். கீர்த்தனை முடிகிற வரைக்கும் உங்களோட பேர்லாம் அனுப்புங்க, கரெக்டா இருக்கும். எது யாரோட பேராவது படிக்க முடியல, யாராவது ஊர் நீங்க மெசேஜ் அனுப்பி நான் படிக்க முடியலன்னா தப்பா நினைச்சுக்க கூடாது, சரிங்களா?
बहुत सुकृतांची जोडी
ஏன்னா பேரு ஊர்ல நான் படிக்கிறேனே இல்லையோ, சாய்க்கு தெரியும் யார் யாரெல்லாம் ஆத்மார்த்தமா கலந்துருக்காங்கன்னு. ஹேமலதா அக்கா பெங்களூர், ஜெயந்தி ரமேஷ் அக்கா பெங்களூர், தனஸ்ரீ மட தனஸ்ரீ மாடக்கருப்பன், செல்வி மாடக்கருப்பன் ஹைதராபாத், Nila from London, Dharani, Nila from London, Dharani, Mayuri UK, Mayuri அக்கா UK, Indumathi Sri Lanka, Rani from Tirunelveli. ராணிங்கிறவங்க சவுதியிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரவிச்சந்திரன் ஜி thanks நாகராஜின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களாம் பார்க்கறதுனால தான் நான் Shirdi யில் இருக்கேன். நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். நான் பூங்குழலி, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்துலேருந்து மருதூர் கிராமம், அங்கிருந்து பூங்குழலி பார்த்துட்டு இருக்காங்க. சுதா, லக்ஷ்மி பிரியா, ரவி, தேஜா, திருப்பதி. தாமோதரன் அவங்க வந்து சென்னையில இருந்து, செந்தாமரை திருப்பூர். பேர் மட்டும் சொல்றேன், அண்ணனா அக்காவா தங்கச்சியா தம்பியான்னு தெரியாது, நான் தப்பா நினைச்சுக்க கூடாது. வெங்கடேசன் நடேசன், வெங்கடேசன் நடேசன் வேம்பி விழுப்புரம், அபிராமி சென்னை, சரளா மனோ வேலூர், தேவ் இசக்கி Sai ஏர்வாடி, ஹேமலதா ஃப்ரம் புதுச்சேரி, தரணி நன்றி சொல்லியிருக்காங்க, thank you, நன்றி. மேகா சென்னையிலிருந்து, மேகா வெள்ளூர்ல இருந்து, ஹர்ஷிதா வெள்ளூர்ல இருந்து ஹர்ஷிதா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா?
बरवा,
அம்பிகாபதி மணி அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணனும் பார்த்துட்டு இருக்காரு.
तोहा माधव
ஓம் Sai ரக்ஷக் சரணம் தேவா, thanks Sai அப்பான்னு சொல்லியிருக்காங்க.
तोहा विठ्ठल
ஹேமலதா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா bless my doctor with very good life partner. கண்டிப்பா நல்ல லைஃப் பார்ட்னர் அமைவாங்க உங்களோட பொண்ணுக்கு.
तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा,
Ravichandran from Trichy, Madhubala from Adambakkam,
तोहा Vitthal Shri Sai नाम सुखदाई,
Jayam from Madurai,
Shri Sai
Rohini Om Sairam சொல்லியிருக்காங்க. ஹேமலதாக்கா கிளியரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you. Meganathan Jai Sairam. Audio video கிளியரா இருக்கு, நான் எல்லாம் அற்புதம். ஓகே, ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கு, thank you. Sai க்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா இந்த கூட்டத்தில் நெட்வொர்க் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
अक्षर में
எனக்கு அற்புதம் பரிசு கிடைக்க வேண்டும், என் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டும், என்னுடன் அம்மாவுடன் இருங்கள் Sai. அருண் கமெண்ட் பண்ணி அனு வந்து அவங்களுக்காகவும் அவங்க அம்மாவுக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
के दो अक्षर में सब सुख शांति समाई,
வித்யா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई।
ஏஆர்வி வித்யா. காயத்ரி பார்த்துட்டு இருக்காங்க.
श्री
ரோஹிணி அக்கா பார்த்துட்டு இருக்காங்க. ஹரிபிரசாத் திருமணம் நடக்க பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. தரணி.
सुखदाई, श्री Sai नाम सुखदाई,
ஸ்ரீவில்லிபுத்தூர் சத்யா, ஸ்ரீவில்லிபுத்தூர் சத்யா, ஸ்ரீவில்லிபுத்தூர் சத்யா பார்த்துட்டு இருக்காங்க.
मुस्लिम सिख ईसाई, हिंदू मुस्लिम सिख ईसाई, हिंदू मुस्लिम सिख ईसाई, हिंदू मुस्लिम सिख ईसाई, सबको
பிரியதர்ஷினி பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ரீதேவி அபுதாபில இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ரீதேவி சிஸ்டர் அபுதாபி,
सबको लागे
அபுதாபில இருந்து ஸ்ரீதேவி சிஸ்டர்.
सबको लागे आस तुम्हारी, सबको लागे आस तुम्हारी, आशीष देकर पावन कर दो, आशीष देकर पावन कर दो,
பூர்ணிமா பாலக்காடுல இருந்து பூர்ணிமா பார்த்துட்டு இருக்காங்க.
पावन कर दो, आशीष
சீதா Sai சீதா வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. நல்லபடியா Sai அவங்களுக்கு ஒரு குட்டி கண்ணனையோ இல்லை குட்டி ராதாவையோ கொடுக்கணும்னு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
Sai नाम सुखदाई, श्री Sai नाम
சாந்தி ஜெயச்சந்திரன் அக்கா பார்த்துட்டு இருக்காங்க.
Sai
Sai பிரியா OSR பார்த்துட்டு இருக்காங்க.
हरदम तू है मेरे साथ, हरदम तू
ராணி பார்த்துட்டு இருக்காங்க.
ஷீரடியில இருக்காங்களா, அதுக்காக நன்றி சொல்றாங்க. எல்லாரும் ஷீரடியில இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வீடியோ மூலமா ஆத்மாத்மா ஷீரடியில இருக்கோமா நம்ம எல்லாரும். பிரியதர்ஷினி அக்காவும் thanks சொல்லியிருக்காங்க. நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். நீங்க எல்லாம் பாக்குறதுனால தான் நான் சேனல் ரன் பண்றேன். அதனால தான் இங்க ஷீரடியில இருக்கேன். எல்லாரும் பாக்குறீங்களா, அது ஒரு காரணம் தானே. உடல்நலம் சரியாகி ஷீரடிக்கு வருவீங்க Sai பிரியா. லதா மகேஷ் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க அக்கா.
Sai Baba की कृपा हो
காவியா பாலசரவணா, காவியா பாலசரவணா குன்றத்தூர், குன்னத்தூர். காவியா பாலசரவணா குன்னத்தூர்.
श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
சகுந்தலா thank you Sun சொல்லியிருக்காங்க.
कमाल तेरी, गोपाल कहे क्या कमाल तेरी, गोपाल
400 மார்க் கண்டிப்பா எடுப்பீங்க. 10th above 400க்கு மேல எடுப்பீங்க சிபிஎஸ்சில கண்டிப்பா.
पानी में तू जोत जलाई,
ஜாக்வின் கண்டிப்பா எடுப்பீங்க. ஜாக்வின்
पानी में तू
10th கண்டிப்பா நீங்க 400 மேல மார்க் வாங்குவீங்க, தைரியமா இருங்க. எல்லோருக்கும் நினைந்தது நல்லபடியா நடக்கணும். எல்லாருக்கும் நினைச்சு நல்லபடியா நடக்கணும்னு செல்வமணி ராஜமணி ப்ரே பண்ணியிருக்காங்க கண்டிப்பா.
भूले तेरा कोई, राम न भूले तेरा
சீதா உங்களோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியாகும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் எல்லாரும்.
Shirdi वाले Baba Sai,
வெங்கடேசன் சின்னக்கண்ணு, குணாஸ்ரீ செம்மலர் தர்ணீஷ், குணாஸ்ரீ செம்மலர் தர்ணீஷ் சென்னையில இருந்து. Rajalakshmi Chennai.
दो अक्षर में Sai
Sairam, I am from Sri Lanka. DM creation, DM creation அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ரீலங்கால இருந்து.
Sai नाम के दो
நலமா இருக்கிறேன் Sai மணி கமெண்ட் கேட்டிருக்காங்க. நான் நலமாக இருக்கிறேன், ஷீரடியில் இருந்தால் நலமாக தான் இருப்போம். நீங்களும் நலமாக தான் இருப்பீங்க, ஏன்னா நீங்களும் ஆத்மார்த்தமா ஷீரடியில இருக்கீங்க.
सब सुख शांति
நம்ம பிசிக்கலா நம்ம இருக்கிறத விட ஆத்மார்த்தமா நம்ம ஒரு இடத்துல இருக்கிறதுங்கிறதுக்கு அதுக்கு சக்தி, அந்த உணர்வு வித்தியாசமான ஒரு உணர்வு. அந்த அற்புதமான உணர்வு உங்க எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன், கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Sai கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. ஏன்னா இவ்வளவு நாளா தொடர்ந்து ஷீரடியவே பார்த்துட்டு இருக்கீங்களா.
Shirdi माझे पंढरपूर, Sai Baba रमावर, Baba
ஓகே ஓகே, இனிமேட்டு நான் கமெண்ட்லாம் படிக்க முடியாது. ஏன்னா இப்போ Sai வந்து வர போறாங்க வெளியே. உங்களுக்கு வந்து பல்லக்கு ஊர்வலம் காமிக்கணும். பல்லக்க பாருங்க. சரியா இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் லைவ் நடக்க போகுது. இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம சரியா நம்ம சாயை பார்த்துடலாம்.
करो Baba श्रीवंदन करो म्हणे Baba Sai पाव पाव माझे आई, पाव माझे आई, पाव पाव माझे आई.
நிறைய பேர் வீடு கட்ட தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வீடு யார் யாருக்கு இல்லையோ, அதாவது யார் யாரெல்லாம் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் Sai கண்டிப்பாக வீடு கொடுப்பாரு. நானும் வீடு கட்டணும், ஷீரடியிலே ஒரு வீடு கட்டணும், அதான் என்னோட ஆசை. நம்ம ஊரில் ஒரு வீடு வாங்கணும், இங்கே ஒரு வீடு வாங்கணும், மொத்தம் 2 வீடு வாங்கணும். நிறைய கேட்போம் நம்மளோட சாய்கிட்ட, கொடுப்பாரு. ஆனால் நம்ம முயற்சியும் பண்ணணும், கடினமாக உழைக்கணும். அதே நேரத்தில் அவசரப்பட்டு கடன் வாங்கிடக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். நம்ம கைக்கு உட்பட்டு இருக்கணும். ஹவுசிங் லோன் எதாக இருந்தாலும் கைக்கு உட்பட்டு இருக்கணும். இல்லைன்னா அப்புறம் சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை இருந்தாலும் நம்ம நிம்மதியாக தூங்கணும்ல, அது முக்கியம். கடன் இருக்கக்கூடாது. அதனால நம்ம கைக்குள்ளே இருக்கணும். இன்கேஸ் நம்ம கடன் வாங்கி வீடு கட்டினா கூட கைக்குள்ளே இருக்கணும். அதனால தான் நானும் யோசிச்சுட்டு எதுவுமே செய்யாமல் இருக்கேன், எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் இருக்கேன். நிறைய பேர் திருமணத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். ஷீரடிக்கு பத்திரிக்கை அனுப்பி வைப்பீங்க. Sai துவாரகாமாயிலேருந்து கிளம்புறாங்க. இப்போ துவாரகாமாயிலேருந்து வெளியே வந்து அப்படியே பல்லக்கில் சாவடிக்கு போவாங்க. சாவடிக்கு போகிறதுக்கு முன்னாடி பல்லக்கு நிற்கும். அப்போ நம்ம பல்லக்கு பார்க்கலாம். Sai வந்துட்டாரு பாருங்க துவாரகாமாயிலேருந்து. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பல்லக்கு தெரியுதுங்களா?
Sai பல்லக்கில் போகும்போது ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல இருந்து நிப்பாட்டு வரான். நிப்பாட்டி வந்து அதாவது ஊர்வலமாக நடந்து போகும்போது, ஊர்வலத்தில் போகும்போது Sai வந்து ஒரு இடத்துல நின்று மக்கள்கிட்ட எல்லாம் பேசுவாராம். அதுக்கப்புறம் 2 ஸ்டெப் நடந்து திரும்பவும் நின்று பேசுவாராம் அங்கே இருக்க பக்தர்கள்ட்ட. அதனால தான் இதே மாதிரி பண்ணுறாங்க. வருவாங்க சாவடி துவாரகாமையிலேருந்து வந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்டெப் நகர்ந்து திரும்பவும் நிற்கிறாங்க பல்லக்கில். பல்லக்கு கிளம்ப போகுது. Baba சாவடிக்கு போக போறாரு. Baba சாவடிக்கு போயிட்டாங்க. இங்க இருந்து இதுக்கப்புறம் தெரியாது. இப்ப சாவடியில் வச்சு ஆரத்தி அந்த பூஜை இதெல்லாம் பண்ணுவாங்க. அங்க அது முடிச்சதுக்கு அப்புறம் அங்க சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் அங்க வச்சு கொஞ்சம் கீர்த்தனை எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் Baba வந்து அதுக்கப்புறம் இந்த லைவ் வந்து முடியும். அதுக்கப்புறம் இந்த பல்லக்கு ஊர்வலம் வந்து நிறைவு பெறும். ஆனா இதுக்கப்புறம் இங்க இருந்து தெரியாது. அதனால இந்த வீடியோ நான் நிப்பாட்டிக்கிறேன், லைவ் வந்து நிப்பாட்டிக்கிறேன். ரொம்ப சவுண்டா இருக்கு, அதனால என்னால கிளியரா பேசக்கூட முடியல. திரும்பவும் இதே மாதிரி அடுத்த வாரம் வியாழக்கிழமை 9:15க்கு வந்து கலந்துக்கோங்க லைவ்ல. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.